இந்த கல்கத்தா டாக்டருடைய கேஸ்ல என்ன நடந்துச்சு? ஒரு MBBS படிச்ச ஒரு மருத்துவர் படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில இருந்து தான் வந்து கடனை உடனே வாங்கி நிறைய தியாகங்கள் செஞ்சுதான் அவங்க படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சு அது பிறகு நீட் எக்ஸாம் எழுதி அது பிறகு இதயத்துக்கான சிறப்பு மருத்துவர் ஆகணும், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி அதை படிச்சு கொண்டு இருக்கும்போது 36 மணி நேரம் டியூட்டி கொடுக்குறாங்க. ஆஸ்பத்திரி சுத்தி இருக்கிற பல இடங்கள்ல போதைப் பொருட்கள் உலாவுது. அதுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப தைரியமான பொண்ணு. 36 மணி நேரம் டியூட்டி பார்க்கணும்னா ஆஸ்பத்திரியில டியூட்டி போட்டிருக்காங்க. அதுக்கு இடையில இது மாதிரி ஒரு ஹாலில் அவர் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கிறா. எமர்ஜென்சி தியேட்டருக்கு பக்கத்திலேயே அந்த ரூம் இருக்கு. அந்த ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க. ஒரு 3 மணி காலையில ரெஸ்ட் எடுக்க போயிட்டு காலையில ரூமை திறந்து பார்த்தா 90 டிகிரி கால் விரிக்கப்பட்டு கால் உடைக்கப்பட்டு அப்படியே செத்து போயிருக்கு. அந்த காலை ஒண்ணு சேர்க்க முடியல. அவளோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. அவங்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளை தற்கொலை செஞ்சு கொண்டான்னு செய்தி அனுப்புறாங்க. பார்த்தோன்னே தெரியுது இது மோசமான இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னு. தற்கொலை அப்படின்னு ஒரு பொய் செய்தி உடனே சொல்லப்படுது. அதுக்கு பிறகு போஸ்ட்மார்ட்டம் அன்னைக்கு சாயந்தரமே பண்றாங்க. இமீடியட்டாக 9 மணிக்கெல்லாம் அந்த பிள்ளையினுடைய உடல் எரிக்கப்படுகிறது. ஏன் எரிக்கணும்? இயற்கைக்கு மாறான மரணங்கள் அந்த உடல்கள் புதைக்கப்படணும். ஏன்னா அந்த கேஸ்க்கு அந்த உடல் தேவை. ஆனா எரிக்கப்படுது. எல்லாமே ஏகப்பட்ட கேள்விகள். சுப்ரீம் கோர்ட், இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் அடுத்த அடுத்த கேள்விகளை கேட்குது. ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க? அந்த பிள்ளைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நைட் 9 மணிக்கு எரிச்சு அதுக்கெல்லாம் முடிஞ்சு 11:30க்கு FIR போட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட், முதல் ஆய்வு அறிக்கை பார்த்த உடனே FIR போடணுமே. காலையில 10 மணிக்கு போட வேண்டியதை நைட்டு 11:30க்கு எல்லாம் முடிஞ்ச பிறகு போட்டிருக்கீங்க. இங்க என்ன நடக்குது, யாரை காப்பாத்த பாக்குறீங்கன்னு இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட கல்கத்தா காவல்துறையை பார்த்து கேள்வி எழுப்புது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. நம்ம எல்லாரும் பெண்கள், இந்த வலி எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவ கண்ணாடி போட்டிருக்கா. அந்த கண்ணாடி சில்லெல்லாம் கண்ணுக்குள்ள போய் கண்ணு முழுக்க ரத்தம் அப்படியே வழிஞ்சிருக்கு. அவளுடைய உதடு பேப்பர் கிழிக்கிற மாதிரி கிழிக்கப்பட்டிருக்கிறது. அவளோட தொண்டை நெரிக்கப்பட்டு அதுல இருந்து தைராய்டுக்குள்ள இருக்க எலும்பு உடைஞ்சு நுரையீரலுக்குள்ள போய் அந்த நுரையீரல்ல இருந்து ரத்தம் கசிஞ்சு கசிஞ்சு அவ செத்து போயிருக்கிறான். அவளுடைய மார்பகங்கள்ல பயங்கரமான பல் தடங்கள், சதையை கடிச்சு எடுத்திருக்காங்க. அவருடைய இடுப்பு பகுதியில 100 கிராம் சதையை காணவில்லை. அவருடைய இடுப்பு எலும்புகள் டிஸ்லோகேட் ஆயிருக்கு. அவருடைய கால் 90 டிகிரின்னு சொல்றாங்க, 180 டிகிரின்னு சொல்றாங்க. அவ்வளவு மோசமாக விரிக்கப்பட்டு திருப்ப அந்த காலை ஒண்ணு சேர்க்க முடியாத மாதிரி உடைச்சிட்டாங்க.
அவளுடைய பெண் உறுப்பு முழுக்க சிதைக்கப்பட்டிருக்கிறது. பிளேடை வச்சு கையை அப்படியே கீறிக்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவளுடைய பெண் உறுப்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள்தட பகுதிகள் எல்லாம் கீறல்கள், சிராய்ப்புகள், உராய்வு அப்படின்னு அந்த டேர்ம் வேர்ட்ஸை பயன்படுத்துறாங்க மருத்துவர்கள். 100 ml 150 ml திரவம், ஆண் திரவம் இருப்பதாக போஸ்ட்மார்ட்டம் அறிக்கைகள் வெளிவருகிறது. எத்தனை பேர் சேர்ந்து எத்தனை முறை அப்படிங்கிற கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அவருடைய விரல்கள்ல ரெண்டே ரெண்டு நகம் மட்டும்தான் இருக்கு, மிச்ச நகம் எல்லாம் இல்ல, பிச்சை எடுத்திருக்காங்க. உடம்புக்கு வெளியில 16 இடத்துல காயம், உடம்புக்கு உள்ள 9 இடத்துல காயம். அவ்வளவு பெரிய மரணத்தை சந்திக்கிற அளவுக்கு அவ என்ன தப்பு செஞ்சான்? அவளோட போட்டோஸ் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லட்சணமா இருக்கிறான். மிகுந்த கனவோடு இதுல நான் கோல்டு மெடல் வாங்கணும், நான் படிச்சுக்கிட்டு இருக்க படிப்புல 13 மணி நேரம் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாளைக்கு 13 மணி நேரம் படிப்பாளாம். அப்பா எனக்கு நிறைய செலவழிச்சிட்டீங்க நீங்க, நான் 5 லட்சம் சம்பாதிச்சு கொடுக்குறேன், அது பிறகு அதை வச்சுக்கிட்டு என்னுடைய கல்யாணத்தை நகர்த்துவோம், அது வரைக்கும் நீங்க சிரமப்படாதீங்கன்னு தாய் தகப்பனுடைய கஷ்டத்தின் மீது தன் கவலையை வைத்திருந்த ஒரு மகள், இந்த இந்தியாவின் மகள் என்று சொல்லுகிறார்களே, அவளும் இந்தியாவின் மகள் தான். குற்றம் நடந்து இத்தனை நாள் ஆயிருச்சு. இது வரைக்கும் ஒரே ஒரு அக்யூஸ்ட சஞ்சய் ராவ் அப்படிங்கிற ஒரு அக்யூஸ்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவன் ஒரு பாக்ஸர், ஒரு போலீஸ் வாலண்டியர், ஹாஸ்பிட்டல் வாலண்டியர் அப்படிங்கிற தகவல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கே தவிர மற்ற குற்றவாளிகள் யாரும் கைதாகப்படல. அவங்க அப்பா மிக வலிமையாக சொல்லியிருக்காரு, என் மகளுக்கு ஒரு பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவ கொலை செய்யப்பட்டிருக்கிறா, மற்ற குற்றவாளிகளை கண்டிப்பா கண்டுபிடிக்கணும், எங்களுக்கு நீதி வேணும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க. இதுல 7000 பேர் கொண்ட படையை அனுப்பி சிசிடிவி கேமராவை உடைச்சு, கம்ப்யூட்டரை உடைச்சு, ஹாஸ்பிட்டலை உடைச்சு, அந்த குற்றம் நடந்த ரூமை இடிச்சு எல்லாம் நடந்துருச்சு. எந்த தடயங்களும் கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துருச்சு. இறைவனுடைய மன்றத்திலிருந்து உங்களால் தடயங்களை அழிக்க முடியுமா? இறைவனுடைய பார்வையிலிருந்து உங்களால் கேமராக்களை உடைக்க முடியுமா? இங்க இருக்க சிசிடிவியை உடைச்சிட்டீங்க. இறைவனுடைய கண்களிலிருந்து, அவனுடைய கேமராக்களில் இருந்து உங்கள் பதிவுகளை அழிக்க முடியுமா? இங்க இருக்க கம்ப்யூட்டரை உடைச்சிட்டீங்க. அல்லாஹ் தயார் செஞ்சு வச்சிருக்கிற வினைப்பதிவேட்டிலிருந்து உங்களுடைய பதிவுகளை அழிக்க முடியுமா? மஹ்ஷர் என்ற பொழுது உண்டு. மிக கடுமையான நீதிக்கான போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கணும். நீதிக்கான போராட்டத்தை வெளியில போய் தெருவுல போய் நின்று பஸ்ஸை மறிச்சு அப்படி போராடுறதுனால நடந்துருமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொருத்தரும் இது சம்பந்தமான செய்திகளை நம் வீட்டு பிள்ளைகளுக்கு பேசணும், நம் ஊர் பிள்ளைகளுக்கு பேசணும், நம் ஊர் பள்ளிக்கூடங்களுக்கு பேசணும், நம் ஊர் கல்லூரிகளுக்கு பேசணும், நம்ம மதரசா பிள்ளைகளுக்கு பேசணும். எவ்வளவு பாதுகாப்பாக இருக்க வேண்டியிருக்கு. தனியா எங்கேயும் போகாதீங்க, 2 பேர் சேர்ந்து போங்க, 2 பேர் சேர்ந்து வாங்க. டாய்லெட் இல்லாம பொம்பளை பிள்ளைகளோட வீடுகள் வேற ஏதோ இடத்துல, ஒரு இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் டாய்லெட் இல்லாம இருக்காங்களா, கண்டுபிடிச்சு அவங்களை டாய்லெட் கட்டுங்க அப்படின்னு அவங்களை மோட்டிவேட் பண்ணணும். இந்த ஆபத்தை எடுத்து சொல்லணும். டாய்லெட் இல்லாம ஏரிக்காட்டுக்கு தனியா போகக்கூடிய பிள்ளைகள் அங்க அபியூஸ் பண்ணப்பட்டு நிறைய பிள்ளைகள் கொலை செய்யப்படுறாங்க. இந்த விஷயத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஏன் எல்லா சமூகத்துக்கும் சேர்த்து வேலை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக இஸ்லாமிய பெண்கள் சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்? ஏனென்றால் நாம் எல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கள். பெண் பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றுவதற்காக உயிரோடு பிள்ளைகள் புதைக்கப்பட்ட செய்தியை கேட்டு தாடி நனைய நனைய அழுதார்கள் அந்த தாஹா நபியினுடைய உம்மத்துக்கள். நமக்கும் அந்த கடமை இருக்கிறது. ஒவ்வொரு பெண் பிள்ளையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எங்கேயோ ஏதோ நடக்குது, நான் என்ன செஞ்சிட முடியும்? அப்படி இல்லை. ஒவ்வொரு பெண்ணாலும் யாராவது ஒருத்தருக்காவது இந்த செய்தியை ஏற்றி வைக்க முடியும். நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாத்தாதான் உண்டு. நடந்ததுக்கு பிறகு மேடை போட்டு பேசத்தான் முடியுமே தவிர எந்த நீதியையும் பெற முடியாது, இழந்த உயிரை பெற முடியாது, எந்த விதமான ஆறுதலையும் இந்த உலகத்தில் அடைய முடியாது. நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாத்தாதான் உண்டு.